இயேசுவின் நாமத்தினாலே இந்த மாலை நேரத்திலே உங்களை அன்போடு கூட வாழ்த்துகிறேன். வேதத்தின் வெளிச்சம் என்ற நிகழ்விலே நீங்கள் அழைக்கப்பட்ட அழைப்பை பாருங்கள் என்ற வசனத்தை நாம் தியானித்துக் கொண்டிருக்கிறோம். இன்றைக்கு ஆதியாகமத்தின் புஸ்தகம் இருபதாம் அதிகாரம் ஆறாம் வசனத்தை நாம் வாசிக்கின்ற பொழுது, ஆபிரகாம் தன் மனைவியை சகோதரி என்று சொன்னபடியினாலே அபிமெலேக்கு தவறான ஒரு காரியத்திற்கு பிரயா பிரயாசப்படுவதையும் ஆண்டவர் அது தடுப்பதையும் குறித்து வேதம் நமக்கு தெளிவாய் கற்றுக் கொடுக்கிறது. என்னை கேட்டுக்கொண்டிருக்கிற என் அன்பு தெய்வ ஜனமே, நாம் பாவம் செய்யாதபடிக்கு பரிசுத்தமாய் வாழ ஆண்டவர் நம்மை அழைத்திருக்கிறார். அவர் நாம் பாவம் செய்ய எத்தனிக்கின்ற பொழுது நம்மை தடுக்கிறார் என்று நாம் பரிசுத்த வேதாகமத்திலே அறிந்து கொள்ள முடியும். ஒன்று யோவான் மூன்று ஆறிலே நாம் வாசிக்கின்ற பொழுது, அவர்கள் நிலைத்திருக்கிறவன் எவனும் பாவம் செய்கிறதில்லை என்று வசனம் சொல்லுகிறது. ஒன்று யோவான் ரெண்டு ஆறிலே நாம் வாசிக்கின்ற பொழுது, அவர்கள் நிலைத்திருக்கிறேன் என்று சொல்லுகிறவன் அவர் நடந்தபடியே தானும் நடக்க கடவன் என்று வசனம் சொல்லுகிறது. அருமையான திருச்சபையின் ஜனங்களே, தெய்வ ஜனங்களே, ஆண்டவர் நம்மை எதற்கென்று அழைத்திருக்கிறார் என்றால் பாவம் செய்யாதபடிக்கு பரிசுத்தத்தை காத்துக் கொள்ளும்படியாய், அவரோடு கூட ஒரு பெரிய பல்லோசிப்பிலே இணைந்திருக்கும்படியாய் ஆண்டவர் நம்மை அழைத்திருக்கிறார். அவர்கள் நிலைத்திருக்கிறேன் என்று சொல்லுகிறவன் எவனும் பாவம் செய்ய மாட்டான் என்று வார்த்தை சொல்லுகிறது. பாவத்திற்கு விலகி ஓடுவோம், பரிசுத்தத்தை காத்துக் கொள்வோம், அழைப்பிலே உறுதியாய் இருப்போம். ஆண்டவர் உங்களோடு உங்களை நிச்சயமான ஆசீர்வாதங்களினாலே நிரப்புவாராக. ஆமென்.